எக்கா எக்கா, உன் சட்டி உள்ள இடத்துல கரையா இருக்குது.
என்னடா என்ன யார் சட்டிய?
உன் சட்டி உள்ள நீ போடுறது சிவப்பு கலர் சட்டி.
யார் சட்டி?
இந்த சட்டி உள்ள இடத்துல கரையா இருக்குது.
பையா எப்ப பார்த்த மாதிரி சொல்றேன்?
இப்பதான் பார்த்தான் போறாங்க பார்த்தாங்க.
எப்ப பார்த்த? ஒரு நாளை பரவாயில்லப்பா.
எப்படியா நான் தான் போட்டியா பார்த்தேன். அப்ப ஏன் ஆச்சு? நானும் ஒரு பெண்ணு, நீயும் ஒரு பெண்ணு. பெண்ணுக்கு பெண்ணு என்னடி கிடக்குது?
ஒட்டனை உன்னை கேட்டாங்களா?
ரெண்டு பேருக்கு நம்ம ஜோடியா போலாமா?
உன்னை கேட்டாங்களா? அது நீ சொல்லிதான் அவங்க பேசணுமா? சொல்லலாம் அந்த வார்த்தைய. ஏய் சொல்லலாமாடா? சொல்லலாமா?
ஏமா அவன் எப்போ மாட்டாமா, அவனை போய் அடிச்சு கிடக்குற.
அடுத்த வருஷம் அவனுக்கு ஆபரேஷன்.
சொல்லடி தேவையா யாருக்கு நம்ம புள்ள?
ஏய், இந்த சட்டிய கையால கொடுக்க போறேன்டா.
ஐயோ, இந்த சட்டியை உன் கையால கொடுக்காத.
என்னடா? ஏன்
நீ இந்த சட்டியை உன் கையால கொடுத்தினா உன் தேவடியா புத்தி அவளுக்கு போயிடும்.
ஏன்
அதான்டா உண்மை. டேய், எப்படா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
எப்படியா இந்த சட்டியை
பையா கேக்கல கேக்கலடா.
நான் பொண்ணையெல்லாம் கடிக்கணும் ஒண்ணும்.
சவுண்ட சொல்லுடா.
இந்த சட்டிய
ஆ ஆ
உன் கையால கொடுத்தினா அரிச்சந்திர மலை நின்னுக்கிறா. அரிச்சந்திர மலை நின்னுக்கிற தேவடியா.
கேக்கல சொல்லுடா.
இந்த சட்டியை உன் கையால கொடுத்தினா உன் தேவடியா புத்தி அவளுக்கு போயிடும்.
யா தேவடியா புத்தி?
ஆமா
ஏய், அம்மா நான் எவ்வளவு கௌரவமா செய்யறேன்டா.
ஆமா, நல்ல கௌரவமா டெய்லி செய்யற எங்க நீ?
ஏய், அம்மா உடம்பா வர சம்பாதிக்கிறேன்டா.
ஆமா, உன் கை
என்ன மாதிரி சம்பாதிக்கிற வந்து எப்படியால?
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காசு.
இதோ சன் கிரிக்கெட் கிளப் என்று சொல்லக்கூடிய இதே கிராமத்தைச் சேர்ந்த சன் கிரிக்கெட் கிளப் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ கம்பெனியில் கதாநாயக வேஷம் தாங்கி நடிக்கக்கூடிய ஐயந்தோப்பு கிராமத்தைச் சேர்ந்த அருணா என்ற பெண்மணியை பாராட்டி ரூபாய் 500 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்னார் அவர்கள் குடும்பத்தில் நாகாத்தம்மன் குடியிருந்து எல்லா வாழ்வளமும் காத்தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாப்பா பற்றி சொல்லணும்னா ஒன்றும் பெரிய வரலாறுலாம் கிடையாது. ஐயந்தோப்பு தான் ஊர். வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 26 வயசு தான் ஆகுது. குடும்ப கஷ்டம். இல்லை, ஒரு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் வந்து வேற ஒருத்தவங்க கூட போயிட்டாரு. குடும்ப கஷ்டத்துக்காக வந்து இங்கே கஷ்டப்படுறாங்க. நல்ல இந்த கதை தான் இல்லை, எல்லா கதையிலுமே எல்லா வேஷமும் மெயின் வேஷம் ஆடுவாங்க. இந்த கதை தானே கிடையாது. கஷ்டப்படுறாங்க. அவங்களை பாராட்டி சன் கிரிக்கெட் கிளப் என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் ரூபாய் 500 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்னாரவர் குடும்பத்தில் நாகாத்தம்மன் குடியிருந்து எல்லா வாழ்வாழ்வும் காத்தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏய், என் கையால கொடுக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஓ ஆமா, உன் காலால குடு, ஆனா சோத்து காலால குடுக்காத, உன் பீச காலால குடு.
காலால கொடுத்தா? பையா ஏண்டா
அப்பதான் பீத்துண்ட புத்தி அவனுக்கு போகும்.
நான் பீ சொல்றேனா?
ஆமா,
ஏய், என்னதான் ஒண்ணு மட்டும் பேசுற?
ஐயா,
யார் விட்டுவா? யாரும் உந்த மாதிரி இருக்கிறா போதும்.
ஆமா.
இங்க யாரும் வந்துக்குது.
ஏய்,
ஏய்,
ஏன் சொல்லி விடுங்க. ஆஸ்பத்திரி நான் திருப்பி வந்த மனசுல
ஏய் போடு முட்டிய.
முட்டி போட்டு உனக்கு தானே பழக்கம்.
யாருக்கு எனக்கா?
உனக்கு
எனக்கு கிட்ட வந்து போடுறி. போடு நல்ல முட்டிய. சொம்பு போடு, போடு சொம்ப. இந்த மானகாட்ட ஊர்ல எந்தியா சக்காத்தினா
இரு, அந்த ஆயா ஒண்ணுக்கு வந்துட்டு பொழுது ஏது போகுது. அங்க பாரு, எங்கிட்டு போற சொல்லுடா.
ஐயா, நீ இந்த என் ஊர்ல மானகண்டைய சக்காத்திங்க, இந்த மானகண்ட மாதாருங்க, என் தேவடியா முண்டைக்கு அஞ்சா பத்து எவனா போட்டாலும் என்ன வச்சுக்க.
ம் தக்காளிச்சிங்க மதாருங்க. ம் போட்டானா அவன் மரத்துல ஆம்பளை விட்டு தான் மாட்டு வண்டி ஓட்டணும்.
ஏய், என் ஆம்பியார விட்டு மாடு வண்டி ஓடுறது கிடையாது.
ம்
அவன் வீட்டுல ரேஷன் அட்டை வச்சுக்கிறான் பாரு, ஏரியா அட்டை வச்சுக்கிறான் பாரு, ரெண்டுத்தையும் புடிங்க வந்துருவாடா.
ஆமா. ம் ரெண்டுத்தையும் புடிங்கணும் வந்த மாதிரி புடுங்க போறா. அதை புடிங்கணும் வந்தா உனக்கு இன்னும் எவன் என்ன பண்ண போறான்?
ஏண்டி சக்காத்தி, நான் ஏறு வேலை செய்யறேன், ஏறு வேலை வாங்குற கிளாத்தியா வச்சுக்கிறேன் இந்த ஊர்ல.
ஏய்
ஏக்கா அப்படி பண்ணாத, நான் சொல்ற மாதிரி செய்.
ஏய் இருடா, ஏய் இருடா, ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேளாத.
காசு எவனா போட்டானா? ம் ஏன்?
அந்த வாங்கிட்டு வந்தா நாளைக்கு ஏறி வேலை போய் என் கதை பேச மாட்டாங்க என் சக்காத்திக்கு.
ஆ ஓ அதுக்காக நீ அது மட்டும் பண்ணாத.
ஆமாண்டா, வேற என்ன பண்ண?
அப்படி அவனா மீறி காசு போட்டானா அவன் ஊட்டி குடும்பம் பண்ணு.
ஏய், உடம்ப பண்றது இல்ல, அவன் ஆண்டானுக்கு சரக்கு வாங்கி ஊத்தி கொடுத்து அவன் காப்பாடிக்க வச்சுட்டு அம்மா நாம குடும்பம் பண்ணோம்டா.
ம் ம் ஊத்தி கொடுத்து. ஆ ஆமாங்க, மணி ஏதோ சொல்ற மாதிரி ரெண்டு கொடுக்காம.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
அது ஒரு பொட்டையா மாறிட்டுக்காது.
அவன் சொல்ல உண்மை.
என்ன சொல்ற?
அது என்னவோ பொட்டையா மாறின்னு சொல்லிட்டு எவ்வளவு அடிச்சாலும் வாங்கி கிடக்குது.
ஆமா, இருந்தா தானே தூக்கிப்பான் இல்லையா?
ஏய், என்ன நிக்கிற? போடு ஓடுறி சிவானி.
மூச்சு விட்டு நோண்ட வாங்கி
ஏய்
அவன் வாய் பரவாயில்ல, வாய் பரவாயில்ல.
பயமுறுத்தாதடா. ஏய் டேய் பயமுறுத்தாதடா, வாடா. அடா மாண்டா கரடி.
ஏய் போடு தம்பியா,
என்னடா ஆ
தம்பி தம்பியா, ஏய் பாத்தியா பாத்தியாடா அம்மா?
அம்மா, இந்த நாட்டையே ஆளக்கூடிய மகாராணிக்கு எப்பேற்பட்ட நிலைமை பார்த்தாயா?
அம்மா அம்மா
நான் யாருக்கு எந்த தீங்கு நினைக்கவே இல்லையே அம்மா.
சத்தியம் பண்ணி சொல்லு. ஆமா
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, மாசத்துக்கு முன்னாலே எல்லாம் ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே
என்ன கேக்குதா?
அன்புக்கு முன்னாலே ஆகா.
கலதி விட்டு அடிச்சுக்கிறாங்கடா.
எங்க அழகா போடு போனா வீட்டுக்கு போடா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா,
கலதி விட்டு அடிச்சுக்கிறாங்க. சரியான காண்டா
அம்மா
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாம் போறத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகா. எறும்பு அண்டாமே துரும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா,
என்ன எங்க
போடா, காசு காசு இருந்தா 10 ரூபா அதுக்கிட்ட போ.
கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா,
காசு தான் 10 ரூபா, 10 ரூபா.
நான்
டீ குடி காசு ஏத்தது.
அன்புக்கு முன்னாலே
ஏய், என்னத்தண்டா புள்ள நீ
நான் வீட்டுல நோட்டு அடிக்கிற மிஷின் வச்சுக்கிறேன். நானு
ஊதியா போத பேசாத, அடிச்சிருவா அப்புறம் நான் அப்படி சொல்லிட்டு போ.
ஏன் என்கிட்ட சுத்தமா காசு கிடையாது.
ரோட் அடி வச்சிருந்தா
எங்க அம்மாவே எங்க விமலா கிட்ட சொல்லி 4000 ரூபாய் கடையில வாங்கி வந்து கொடுத்துக்கிறாங்க.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா,
அது சம்பள காசு அட்வான்ஸா.
பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆங்காட்டி வேலை புடிச்சி அங்கண்ணா சொல்லி கொடு, அன்னாடம் குல
ஆள்காட்டி விரல குடிச்சி அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன், அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆங்காட்டி விரல அங்கண்ணா சொல்லி கொடு, அன்னாடம் குல
எங்க எங்க கிளம்புறீங்க?
பொங்கி கொடு, தலை வெட்டி நடவு சொல்லி பால் சட்டை தச்சி கொடுத்து திருவாடு சேர்த்து வச்சு சிலேட்டு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்ப.
எங்க கிளம்புறீங்க? எங்க கிளம்புறீங்க? வராரு. ஹலோ ஹலோ, என்ன பேசாத.
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாயத்தை குடிக்க வச்சு என் புள்ள கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்சு தாலிய விட்டு கூட தாயே என்ன படிக்க வச்சு உன்னை போல வார்த்தை இல்ல அம்மா.
நீ மட்டும் வந்தா, நீ மட்டும் வந்தா
காலடி மண்ணுக்கு முன்னாடி
மச்சான் யார் கூட மச்சான் வந்தா? யாரு கூட எதாவது
உன்னை போல வார்த்தை இல்ல அம்மா.
ஒன்றும் வரல.
நான் நடு ரோட்ல பத்துக்கிறேன்.
காலடி மண்ணுக்கு முன்னாடி
ஒன்றும் ஒரு பெரிய புள்ளியா?
ஏன்டா நடு ரோட்ல பத்துக்கிறே? நடு ரோட்ல
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா,
இந்த ஒன்னா பத்துக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே சும்மா, அன்னைக்கு முன்னாடி ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அரை வாக்கப்பட்டு கோபுரமான ஒசரு கொடுமைய தாங்கி புட்டு.
குடிகார பணிக்கு அடிமாட வாக்கப்பட்டி கோபுரமான
அம்மா இல்லாத அம்மா வாழ
கொஞ்ச நேரம் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
ஒசரை கொடுமைய தாங்கி முடிச்சி.
அம்மா குடிகார அப்பனுக்கு அரை
தவளைக்கு நல்லா வசூல், அதுக்கு நல்லா வசூல்.
கோபுரமான ஒசரு கொடுமைய தாங்கி புட்டு.
அது பயண பாட்டு.
மூணு பாட்டு ரைட்டா முறையா பாடி விட்டுருச்சு.
5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படித்து ஆயுசுக்கும் தாங்கி புட்டு.
இதுதான் பாடி இருக்க வேண்டியது. ஆளை மாத்தி போச்சு.
பட்டதுக்கு போது முன்னா பாதியிலே உசுர விட்ட.
அம்மா அம்மா
பட்டதுக்கு போது நான் பாதியிலே உசுர விட்ட. பட்டு தொட்டில் கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட. ஆறாறு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட. பள்ளிக்கூடத்தை சுமந்த என்ன கோடம் உடைக்க வச்சு புட்ட. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு வந்திருக்கே பாவி மக சும்மா பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு.
பாலூட்ட வந்திருக்கி பாவி மவ சும்மா 10 மாசம் என்ன சுமந்து வெற்றி எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே சும்மா, அன்னைக்கு முன்னாடி எல்லாமே சும்மா.
ஒன்னும் எங்கிறான் காலையிலே சுத்திந்தியா?
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஐயா.